ஈசனின் முதல் மகனும் முழுமுதற் கடவுளுமான பிள்ளையாருக்கு ஆவணி மாதம் வளர்ப்பிறை சதுர்த்தி திதி அன்று பார்வதி தேவியால் உயிரூட்டப்பட்ட தினத்தை தான் மானிடர்களாகிய நாம் ஒவ்வொரு வருஷமும் ரொம்பவே சந்தோஷமா நம்ம வீட்டு பிள்ளைகளோட பிறந்த நாளை எப்படி கொண்டாடுவோமோ அதே மாதிரி விநாயகர் பிறந்த விநாயகர் சதுர்த்தி தினத்தை கொண்டாடிட்டு வரோம். எந்த ஒரு காரியம் தொடங்கும் போதும் பிள்ளையார் சுழி போட்டு பூஜையின் நடுவில் பிள்ளையாரை பிடித்து வைத்து பிள்ளையாருக்கு தேங்காய் அர்ப்பணிப்பது வரை நம் உயிரோடு கலந்து உறவாடும் ஒரு தெய்வம் பிள்ளையார். விநாயகரின்றி ஓர் அணுவும் அசையாது. நமது வழிபாடுகள் அனைத்திற்கும் முன்னிற்கும் முழுமுதற் கடவுள்தான் விநாயகர். வேழமுகத்து விநாயகனைத் தொழ நல்வாழ்வு மிகுந்து வரும் என்பதும், வெள்ளை கொம்பன் விநாயகனைத் தொழ துள்ளியோடும் தொடரும் வினைகள். முருகர், ராமர், கிருஷ்ணர் அவதரித்த தினத்தை கூட தான் கொண்டாடுறோம். ஆனா யாரோட சிலையையும் நதியில கரைக்கிறது இல்லையே. அப்படி இருக்கும்போது ஏன் விநாயகர் பிறந்த தினத்துல அவரோட உருவத்தை நதியில கரைக்கணும்? ஏன் பிள்ளையாருக்கு கொழுக்கட்டை படைச்சு வழிபடணும்? இந்த கொழுக்கட்டை யாரோட பசியை தீர்க்குதுன்னு முழு முதற் கடவுளான விநாயகர் பற்றிய அனைத்து விதமான புராண கதைகளையும் சுவாரஸ்யமான தகவல்களையும் இந்த ஆண்டு எந்த தேதியில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுது, விநாயகர் சதுர்த்தி இந்த அளவுக்கு பிரபலம் அடைஞ்சதுக்கு முக்கிய காரணம் யாரு, விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டு முறைகள் என்னென்ன, அன்று செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவை என்னென்ன, முறைப்படி விநாயகர் பூஜை எப்படி செய்யணும்னு இந்த ஒரே வீடியோல எல்லா தகவல்களையும் A to Z நீங்க தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஏகதந்தனான பிள்ளையாரை போற்றும் வகையில் இந்த விநாயகர் சதுர்த்தி தினத்தில் ஓம் கணேசாய போற்றி, ஓம் விநாயகரே போற்றின்னு இந்த வீடியோல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. முதல் முறையா நம்ம சேனல் வீடியோவை பாக்குறீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல பதிவிடுற இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீக வீடியோஸ்க்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் கிடைக்கும். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். என் இனிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். விநாயக பெருமானை அனுதினமும் வழிபட்டு ஒரு செயலை தொடங்கினால் தடைகள் நீங்கி அந்த பணி சிறப்பாக முடியும் என்பது நம்பிக்கை. அதனால் தான் அவருக்கு விக்னராஜன் என்ற பெயர். அனுதினமும் வழிபட முடியாதவர்கள் குறைந்தபட்சம் சதுர்த்தி திதி நாளிலாவது வழிபட வேண்டும். சதுர்த்தி திதி மாதம் இருமுறை வரும். தேய்பிறை சதுர்த்தி திதி, சங்கடகர சதுர்த்தி திதி, வளர்பிறை சதுர்த்தி திதி வழங்களை கொடுப்பது. இந்த நாட்களில் நாம் விநாயகரை தவறாமல் வழிபடணும். அப்படி மாதந்தோறும் வழிபட முடியாதவர்களுக்காக ஆண்டுக்கு ஒரு முறை வருகிறது இந்த விநாயகர் சதுர்த்தி. எல்லோருக்கும் எளிமையாக கிடைக்கும் களிமண்ணில் பிள்ளையாரை செய்து அதற்கு வழிபாடு செய்வது இந்த நாளின் விசேஷம். விநாயகரை வழிபடுவது ரொம்பவே எளிமையான ஒரு செய்முறை. அருகம்புல் சாத்தி வழிபட்டாலே அவர் மனம் மகிழ்ச்சி அடைவார். எருக்கம்பூ மாலை சூட்டினாலே வேண்டிய வரங்களை தருவார். இப்படி விநாயகர் சதுர்த்தியை வழிபட்டாலே வினைகள் விலகும், துன்பங்கள் விலகி இன்பம் துளிர்க்கும். அப்படிப்பட்ட அற்புதமான நாள் இந்த 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மதியம் 1:47 மணிக்கே சதுர்த்தி திதி தொடங்கிறது.
ஆனால் சூரிய உதயத்திற்கு பிறகு இருக்கும் திதியையே நாம் விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாட வேண்டும். அதன் தேதிதான் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுது. சிவபெருமான் ஒரு சமயம் வெளியே போயிருந்தப்போ பார்வதி தேவி நீராட போறாங்க. அப்போ தனக்கு காவலுக்காக யாரும் இல்லைங்கிறதால ஒரு சந்தன குழம்பை எடுத்து உருவமா உருவாக்கி அந்த உருவத்திற்கு உயிரோட்டிருக்காங்க. அந்த உருவம் ஒரு பிள்ளையா மாறிடுச்சு. நான் குளிச்சுட்டு திரும்ப வர வரைக்கும் யாரையும் உள்ள அனுமதிக்க கூடாதுன்னு பிள்ளையாருக்கு அறிவுறுத்திட்டு பார்வதி தேவி நீராட போயிருக்காங்க. அந்த சமயம் அங்க வந்த சிவபெருமான பிள்ளையார் உள்ள அனுமதிக்காததால கோபம் கொண்ட சிவன் பிள்ளையாரோட தலையை வெட்டிட்டு உள்ள போறாரு. பார்வதி தேவி குளிச்சு முடிச்சுட்டு வெளியே வந்து பார்த்தப்போ தலையில்லாமல் கிடந்த பிள்ளையார பார்த்து கோபமும் ஆக்ரோஷமும் கொண்டு தான் உருவாக்கிய பிள்ளையாரை சிவனே சிதைத்து விட்டதை அறிந்து காளியா மாறி மூ உலகத்தையும் அழிக்க தொடங்கியிருக்காங்க. ஆக்ரோஷமான உருவெடுத்த காளியை பார்த்து பயந்து நடுங்கின தேவர்கள் சிவன் கிட்ட போய் முறையிட்டு இருக்காங்க. காளியை சாந்தப்படுத்துவதற்கு முடிவெடுத்த சிவன் தன்னோட பூத கணங்களை அழைச்சி வடக்கு திசையாக சென்று முதலில் தென்படுகிற ஜீவராசியோட தலையை வெட்டி கொண்டு வரும்படி சொல்லியிருக்காரு. சிவபூத கணங்கள் வடக்கு திசை நோக்கி சென்ற போது அவங்களுக்கு ஒரு யானை கண்ணில் தென்பட்டிருக்கு. அந்த யானையோட தலையை வெட்டி எடுத்துட்டு வந்து சிவபெருமான் கிட்ட கொடுத்திருக்காங்க. அந்த வெட்டப்பட்ட யானையின் தலையை பிள்ளையாரோட உடம்பில் வைத்து உயிரூட்டுறாரு சிவபெருமான். இந்த நிகழ்ச்சியை பார்த்த பார்வதி தேவி தன்னோட பிள்ளைக்கு உயிர் கிடைத்ததை எண்ணி சந்தோஷப்பட்டு காளியோட ஆக்ரோஷம் தணிந்து சாந்த சுரூபினியா மாறுறாங்க. அப்போ சிவபெருமான் பிள்ளையாருக்கு கணேசன்னு பெயர் சுட்டி தன்னோட பூத கணங்களுக்கு தலைவரா நியமிச்சிருக்காருன்னு நாரத புராணத்தில் விநாயகரோட பிறப்பை பற்றி சொல்லியிருக்காங்க. அடுத்து விநாயகர் சதுர்த்தி பூஜை விதிமுறைகள் என்னென்ன, என்னெல்லாம் செய்யலாம் செய்யக்கூடாதுன்னு பார்க்கலாம். விநாயகர் பெருமானை வீட்டிற்கு கொண்டு வருவதற்கு முன் உங்கள் வீட்டை நன்கு சுத்தம் செய்து பக்தர்கள் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு நல்ல சுத்தமான ஆடைகளை அணிந்து சிலையை சிவப்பு அல்லது மஞ்சள் துணியால் மூடி வைக்கவும். விநாயகர் சிலையானது அவரது துணையான சுண்டலியுடன் உள்ளடக்கி இருப்பதை உறுதி செய்யணும். எதனால அப்படின்னா அப்படிப்பட்ட சிலைகளை நம்ம வீட்டுக்கு கொண்டு வரும்போது நேர்மறை ஆற்றலை நமக்கு அதிகமாக கொடுக்கும். விநாயகர் சிலையை வீட்டிற்கு எடுத்து சென்று சுத்தமான மற்றும் அலங்கரிக்கப்பட்ட மேடையில் வைக்க வேண்டும். விநாயகரை மரியாதையுடன் நடத்த வேண்டும். உணவு, தண்ணீர், பிரசாதம் என அனைத்தையும் முதலில் விநாயகர் பெருமானுக்கு தான் படைக்கணும். சுற்றுச்சூழலுக்கு உகந்த விநாயகர் சிலைகளை மாட்டு சாணம், களிமண் போன்ற மக்கும் பொருட்களால் ஆன பொருட்களால் தேர்ந்தெடுத்து வாங்கணும். விநாயகர் சிலை வாங்கி வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து அதுக்கு பூஜை செய்ய முடியாதவங்க கோவிலுக்கு சென்று கணபதிக்கு லட்டு சமர்ப்பித்து பிரார்த்தனை செய்யலாம். விநாயகர் சிலையை வீட்டின் வடகிழக்கு திசையிலேயே வைக்க வேண்டும். விநாயகர் சிலை மேற்கு நோக்கி இருக்கும் வகையிலேயே வைக்க வேண்டும். விநாயகர் சிலையை பிரதிஷ்டை செய்த பிறகு எந்த ஒரு காரணத்திற்காகவும் அதை அங்கிருந்து அகற்றக்கூடாது. கரைப்பதற்காக எடுத்து செல்லும் போது மட்டுமே விநாயகர் சிலையை அந்த இடத்தை விட்டு எடுக்கணும்.
விநாயகர் சிலை வீட்டில் வைத்திருக்கும் போது எந்த காரணத்திற்காகவும் அசைவம், மது உள்ளிட்ட போதைப் பொருட்களை உட்கொள்ளக்கூடாது. கணேச உற்சவத்தின் 10 நாட்களும் வீட்டை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். முடிந்தால் பூண்டு, வெங்காயம் ஆகியவற்றை பயன்படுத்துவதையும் தவிர்த்துக்கோங்க. அதே போல விநாயகர் சிலையை கரைக்கும் போது வீட்டின் பிரதான கதவை மூடக்கூடாது. நல்ல எண்ணத்துடன் முழு மனதுடன் பூஜை செய்ய வேண்டும். வீட்டில் சண்டை சச்சரவுகளை தவிர்க்கவும். பண்டிகை நாட்களில் நல்ல சாதகமான சூழலை பராமரிக்கவும். இந்த நேரத்தில் விநாயகர் பெருமான் தன்னுடைய தாயார் பார்வதியுடன் பூமிக்கு வந்து மக்கள் மீது தனது ஆசைகளை பொழிகிறார் அப்படின்னு நம்பப்படுது. இந்த நாளில் விநாயகர் பெருமானின் திருவுருவ சிலையை ஏந்தி பிரம்மாண்ட ஊர்வலங்கள் நடத்தப்படுது. மக்கள் தங்களுடைய வீடுகளிலும் கோவில்களிலும் பந்தல்களிலும் விநாயகர் பெருமானை வழிபட்டு வருவாங்க. பூஜை மற்றும் தெய்வங்களுக்கு பிரார்த்தனை செய்வது மங்களகரமானதாக கருதப்படுது. விநாயகர் சதுர்த்தி விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக விநாயகர் சிலைகளை ஏன் நீர்நிலைகள்ல கரைக்கிறோம்னு தெரிஞ்சுக்கலாம். ஆடியை தொடர்ந்து வரும் மாதம் ஆவணி மாதம். அந்த மாதத்தில் களிமண்ணால் பிள்ளையாரை செய்து ஒரு 3 நாட்கள் அதை வாங்கி வீட்டில் வச்சிருப்போம். வாங்கும் விநாயகரை வணங்கிவிட்டு எங்கேயாச்சும் எடுத்துட்டு போய் வச்சுட்டு வரக்கூடாது. யாராச்சும் எடுத்துட்டு போய் கரைச்சிடுவாங்க அப்படிங்கிற அலட்சியத்தோடையும் விநாயகரை வைக்கிறதா இருந்தா அதை வாங்காம வீட்டில் இருக்கும் விநாயகர் சிலையை வச்சே நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாம். கரைக்கிறதுக்கு நமக்கு வசதி இருக்கு, நாங்கள் முறையாக கரைத்து விடுவோம் அப்படிங்கிற அவசியம் இருந்தால் மட்டுமே கட்டாயமா களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகரை வாங்கிவாங்க. அப்படி களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகரை வாங்கி வழிபாடு செஞ்சு அதை கரைக்கிறது தான் சிறப்பானது. அதற்கான காரணம், இயற்கையினுடைய சூழலை பாதுகாக்கும் பொருட்டு நமது முன்னோர்கள் சில பண்டிகைகளுக்கு சில விஷயங்களை முன் வச்சிருக்காங்க. முளைப்பாரி கரைப்பது என ஒரு விஷயத்தை நம்ம முன்னோர்கள் நடத்தி வந்திருக்காங்க. எதுக்காக தெரியுமா? ஆடி மாதத்துல வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அப்படிங்கிறதால அந்த ஆடி வெள்ளப்பெருக்கில் மண்ணரிப்பு மிக அதிகமாக இருக்குங்கிறதால ஒவ்வொரு ஊர்ல இருந்தும் கொஞ்சம் மண்ணை கொண்டு வந்து ஆத்துல போடுங்கன்னு சொன்னா யாருமே போட மாட்டாங்க. அதனால விதைகள் நன்றாக விளையட்டும் என விதை விற்று பார்த்து அந்த நல்ல மண்ணை கொண்டு போய் ஆற்றில் போடுவார்கள். அப்படி ஆற்றில் போடக்கூடிய மண் ஆற்றில் சென்று தங்கும். அதே போலத்தான் இந்த விநாயகர் சிலைகளை நீரில் கரைக்கும் ஒரு வழக்கமும். ஏன் 3 நாட்கள் வீட்டில் வச்சிருக்கணும் விநாயகர் சிலையை, அன்றே கரைக்கக்கூடாதா அப்படின்னு நீங்க கேட்கலாம். உடனே கரைக்கும் போது மண் பச்சையாக செய்தது போல் இருக்கும். அது தண்ணீரில் எளிதில் கரைந்து ஓடிவிடும். அதனால் 3 நாட்களுக்கு பின்னர் இறுகி போன களிமண் ஓடும் நீரிலோ ஆற்றிலோ குளத்திலோ எதில் போட்டாலும் கொஞ்ச தூரம் ஓடும், ஆனால் கரையாது, அப்படியே தங்கிவிடும். இப்படியே ஆங்காங்கே களிமண் சென்று மண்ணரிப்பை தடுக்கும் என்ற காரணத்தால் தான் பெரியவர்கள் ஐம்பூத தத்துவத்தையும் அதில் அடக்கி உலக நன்மைக்காக இப்படி ஒரு செயலை வழிபாட்டு முறைக்காக நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கடல், ஆறு, குளம்னு எதுவுமே கிடையாது. கிணற்றில் போட்டு விநாயகரை கரைக்கலாமா அப்படின்னா தாராளமாக போடலாம். எல்லாருமே அவங்களோட வீட்டில் சிறிய மண் விநாயகர் சிலையை வைத்து வழிபட்டு 3 அல்லது 5 நாட்கள் கழித்து அதை நீர்நிலைகள், ஆறு, கடலில் கரைப்பது நல்லது. இந்த முறையை தான் பல ஆண்டுகளாக நம்முடைய முன்னோர்கள் பின்பற்றி வந்தாங்க. பிள்ளையாருக்கு ஏன் கொழுக்கட்டை படைக்கப்படுகிறது, படைக்கப்படும் கொழுக்கட்டை யாருடைய பசியை தீர்க்கிறதுன்னு தெரிஞ்சுக்கலாம்.
முன்பொரு காலத்தில் ஞானபாலி என்ற சத்தியமே வடிவான உத்தம அரசன் வாழ்ந்து வந்திருக்காரு. முழுமுதற் கடவுளான கணபதியின் தீவிர பக்தனாய் இருந்திருக்காரு. விநாயகரின் பக்தனாக நாட்டை நல்ல முறையில் ஆட்சி செய்து வந்த போதும் ஒரு முறை நாட்டில் பெரும் பஞ்சம் வந்திருக்கு. மக்கள் கஷ்டப்பட்டுறக்கூடாது அப்படின்னு பல வகை திட்டங்களை தீட்டி அவர்களை காப்பாற்றி வந்திருக்காரு அந்த அரசன். அப்படியும் பஞ்சம் தொடர்ந்து நீடித்ததால் ராஜகுருவின் ஆலோசனைப்படி ருத்ர யாகம் ஒன்றை செய்ய தொடங்கியிருக்காரு. யாகத்தின் நடுவே அரசனின் விதி தனது வேலையை தொடங்கி இருக்கு. அவ்வழியே சென்ற மேனகை ஞானபாலியின் கண்களை கவர்ந்திருக்காங்க. சிற்றின்ப ஆசையால் அரசன் வேள்வியை பாதியிலேயே நிறுத்திட்டு மேனகைக்கு பின்னாடி போயிருக்காரு. தன் பின்னே வந்த ஞானபாலியை கண்ட மேனகை அரசனை எச்சரித்து விட்டு அந்த இடத்தை விட்டு மறைஞ்சிருந்திருக்காங்க. ஏமாந்து போன அரசன் ஞானபாலி மீண்டும் யாகம் நடத்துற இடத்துக்கு வந்திருக்காரு. யாகம் பாதியிலேயே நின்று போனதால பெரும் ஆபத்து நேரும்னு ராஜகுரு எச்சரிச்சிருக்காரு. அதனால இன்னொரு நாள் இந்த யாகத்தை தொடங்கலாம், இன்னைக்கு வேணாம் அப்படின்னு அறிவுறுத்தி இருக்காரு. அதை கொஞ்சம் கூட கண்டுக்காத அரசர் நின்று போன யாகத்தை மறுபடியும் தொடங்கி இருக்காரு. அந்த யாகத்தில் தோன்றிய அஷ்டதிக் பாலகர்கள் அரசனை சபிச்சிருக்காங்க. இதனால் ஒற்றை கண் பூதமாக மாறி அரசன் ஞானபாலி அலைய தொடங்கி இருக்காரு. கண்ணில் பட்ட மனிதர்களை எல்லாம் பிடித்து சாப்பிட ஆரம்பிச்சிருக்காரு. கொடிய அரக்கனாக மாறி சகல உயிரினங்களையும் வதச்சிருக்காரு. தீராத பெரும் பசியால் உயிர்களை எல்லாம் விழுங்கி இருக்காரு. எனினும் முந்தைய பழக்கத்தின் காரணமாக விநாயக பெருமானோட வழிபாட்டை மட்டும் தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்திருக்காரு. பூமிக்கே பெரும் அச்சுறுத்தலான ஞானபாலியை எந்த தேவர்களாலும் அழிக்க முடியல. அவனுக்கு கஜமுகனின் ஆசை இருந்ததே காரணம்னு பூமாதேவி தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. தன் மக்களை காக்க கணபதியை வேண்டியிருக்காங்க. தன் பக்தனான ஞானபாலிக்கு அருள் செய்யவும் பூ உலகை காக்கவும் கணபதி திருவுள்ளம் கொண்டு ஒரு வேடனாக உருமாறி ஞானபாலியை எதிர்க்க துணிவாரு. கண்ணால் காணும் அனைத்து மனிதர்களையும் அழித்து வந்த பூதம் ஞானபாலியால் அந்த வேடனை மட்டும் எதுவுமே செய்ய முடியல. போர் ரொம்ப காலம் தொடர்ந்து நடந்திருக்கு. இறுதியாக வந்திருப்பவர் கணபதி தான்னு தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்காரு ஞானபாலி. கண்ணீரோடு விழுந்து வணங்கி தன்னை ரட்சித்து ஏற்றுக்கொள்ளுமாறு கணபதியை வேண்டியிருக்காரு. தனது பெரும் பசியை போக்குவதுடன் தன்னையும் கணநாதராகிய பிள்ளையார் தம்மோடு வைத்துக் கொள்ளுமாறு வேண்டியிருப்பாரு. பிறப்பில்லா பெருவாழ்வை தந்து காக்குமாறு அழுவாரு, கண்ணீரால் தொழுவாரு. பரம பக்தனான ஞானபாலியை கொல்லவோ பூமியில் அப்படியே விட்டு செல்லவோ முழுமுதற் கடவுளுக்கு மனசே வராது. கொடுமையான செயல்கள் பல புரிந்ததால் சொர்க்கமும் ஞானபாலிக்கு சாத்தியமில்லைன்னு விநாயகர் தெரிஞ்சுக்குவாரு. அதனால ஞானபாலி வேண்டி கேட்டுக்கிட்ட மாதிரியே அவனை தன் கூடவே வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாரு. அதே சமயம் அவனது பெரும் பசிக்கும் வழி செய்ய திருவுள்ளம் கொண்ட கணபதி கடவுள் விஸ்வரூப வடிவம் எடுத்து ஞானபாலியை தன் கையால் பிடித்து அவனை ஒரு கொழுக்கட்டை வடிவமாகி விழுங்கி விடுவார். இப்படியாக கணபதி கடவுளின் பக்தனான ஞானபாலி கொழுக்கட்டை வடிவத்தில் விநாயக பெருமானின் வயிற்றில் அமர்ந்து கொண்டான்.
தேவர்களும் மக்களும் மகிழ்ச்சி அடைவாங்க. கணநாதரின் ஆணைப்படியே ஞானபாலியின் பசியை போக்க அவருக்கு கொழுக்கட்டை படைக்கவும் ஒப்புக்கொண்டார்கள். அன்றிலிருந்து அவருக்கு படைக்கப்படும் கொழுக்கட்டை யாவும் ஞானபாலிக்கே போய் சேர்ந்துட்டு இருக்கு. நாமும் இன்று வரை ஞானபாலியின் நினைவாக தான் விநாயகருக்கு கொழுக்கட்டை செஞ்சு படைச்சு வருகிறோம். ஆன்மா என்ற இனிப்பான பூரணத்தை பொதித்து இந்த உடலையே ஆண்டவருக்காக அர்ப்பணிக்கிறோம் என்பதே இந்த கொழுக்கட்டையோட தத்துவம். வாழும் காலம் வரை தன்னை அப்படியே ஒப்படைக்க முடியாது என்பதால் கொழுக்கட்டையின் வாயிலாக இப்படி செஞ்சிட்டு இருக்கோம். ஞானபாலியை வைத்து விநாயக பெருமான் நம் ஒவ்வொருவரையும் சரணாகதி அடைய செய்து விடுவார் என்பதே இந்த கதையின் அடிப்படை. பிள்ளையாரை பிடித்துக் கொள்ளுங்கள், மனதிற்கு பிடித்தவாறே வாழ்க்கை அமைந்துவிடும். ஒவ்வொரு சதுர்த்தியன்றும் விநாயகர் கோவிலுக்கு சென்று 8 கொழுக்கட்டை செய்து தானம் அளித்தால் வறுமைகள் நீங்கி வளம் பெருகும் என்பது நம்பிக்கை. நம்முடைய வாழ்விலும் மகிழ்ச்சி அதிகரிக்க விநாயகர் சதுர்த்தி நாளில் மோதகம் படைத்து வழிபடுவோம். இந்த விநாயகர் சதுர்த்தி விழா மராட்டிய மன்னர் சத்ரபதி சிவாஜி ஆட்சி காலத்திலேயே நடத்தப்பட்டிருக்குது. அது அந்த நாட்டோட தேசிய விழாவாகவும் கலாச்சார விழாவாகவும் இருந்திருக்கு. அதற்கு பிறகு பீஷ்வாக்கள் ஆட்சி காலத்திலும் இந்த விநாயகர் வழிபாடுங்கிறது தொடர்ந்து நடந்து வந்திருக்கு. அதன் பிறகு மகாராஷ்டிரா மாநில மக்களின் குடும்ப விழாவாகவும் மாறியிருந்திருக்கு. மக்கள் அவங்களோட வீட்டுல பிள்ளையார வச்சு வணங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதன் பிறகு சுதந்திர போராட்ட காலத்தில் இந்து மதத்தின் பால் அதிக ஈர்ப்பு கொண்ட அன்றிருந்த இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவர்களில் ஒருவரான பாலகங்காதர திலகர் தான் ஒவ்வொரு வருஷமும் பொதுமக்கள் இணைந்து நடத்தும் ஒரு திருவிழாவாக இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை மாற்றியிருக்காரு. அதற்கு பிறகுதான் மகாராஷ்டிரா மாநிலத்தில் விநாயகர் சதுர்த்தி என்று வசதி படைத்தவர்கள் மட்டுமன்றி எல்லாரும் தங்கள் வசதிக்கேற்ப உயரமான விநாயகர் சிலைகளை செய்து தங்கள் பகுதி மக்கள் சேர்ந்து கொண்டாடும் ஒரு மிகப்பெரிய விழாவா நடத்தியிருக்காங்க. இப்போ தமிழகத்திலும் வெகு விமர்சையாக விநாயகர் பிறந்த சதுர்த்தி தினமும் விநாயகர் ஊர்வலமும் கோலாகலமா கொண்டாடப்பட்டு வருது.
விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பார்வதி தேவி நிறைய மோதகங்கள் செஞ்சு கொடுத்திருக்காங்க. அன்னைக்கு முழு பௌர்ணமி. தன்னோட வயிறு ஃபுல்லா மோதகத்தை நிரப்பிக்கிட்டு தன்னோட வாகனமான எலி மேல ஏறி விளையாட போயிருக்காரு விநாயகர். அப்போ வழியில ஒரு பாம்பு போயிருக்கு. பாம்பை பார்த்து பயந்த எலி கணேசனை கீழே விழ வச்சுட்டு அப்போ அவரோட வயிறு உடைஞ்சி வயிற்றுல இருந்த எல்லா மோதகங்களும் கீழே விழுந்துட்டு. இதை பார்த்த சந்திரதேவனும் வழியில போன ஒரு பாம்பு பார்த்து சிரிக்கிறாங்க. எல்லா மோதகத்தையும் திரும்ப வயிற்றுக்குள்ள போட்டுக்கிட்டு அந்த பாம்பு பிடிச்சி வயிற்றுல இறுக்கமா கட்டிக்கிட்டாரு விநாயகர். சந்திரதேவன் ரொம்ப நக்கலா கணேசனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. இதனால ரொம்ப கோபப்பட்ட கணேசன் தன்னோட ஒரு தந்தத்தை உடைச்சி சந்திரதேவன் மேல வீசுறாரு. உன்னோட ஒளி மிகுந்த அழகுனால கர்வமா என்னோட உருவத்தை பார்த்து கேலி செஞ்சு சிரிக்கிறியா, உன்னோட அழகு குறைஞ்சு போகட்டும்னு சொல்லி சாபம் கொடுக்குறாரு. அப்புறம் தான் செஞ்ச தப்புக்கு சந்திரன் மன்னிப்பு கேட்டதும் மாசத்துல ஒரு நாள் முழுவதுமாக ஒளி இழந்து இருப்பீங்க, மத்த நாள் கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சுட்டு வரும்னு சொல்றாரு. அதனாலதான் அமாவாசை வளர்ப்பிறை தேய்பிறையெல்லாம் ஏற்படுது. உலக நன்மைக்காகவும் பல அரக்கர்களை வதம் செய்யறதுக்காகவும் விஷ்ணு பகவான் 24 அவதாரங்கள் எடுத்தாருன்னு கேள்விப்பட்டிருப்போம். சிவபெருமான் 19 அவதாரங்கள் எடுத்திருக்காரு. ஆனா முழு முதற் கடவுளான விநாயகர் 12 அவதாரங்கள் எடுத்திருக்காரு. அதெல்லாம் என்னன்னு இப்ப தெரிஞ்சுக்கலாம்.
விநாயகரோட முதல் அவதாரம் கஜானன அவதாரம். யானை முகத்தோடு மூஷிகனை தன்னோட வாகனமா ஏத்திக்கிட்டது இந்த அவதாரத்துலதான்.
இந்த மூஷிகன் சிவபெருமான் கிட்ட ஒற்றை கால்ல தவம் இருந்து பல வரங்களை வாங்கின கஜமுக அசுரன் தான். இவன் ஒரு முனிவருக்கும் அரக்கிக்கும் பிறந்த மகன். எந்த ஆயுதங்களாலையும் எனக்கு அழிவே நேரக்கூடாதுன்னு ஒரு வரத்தை சிவபெருமான் கிட்ட வாங்கியிருந்தான். அனைத்து உலகங்களையும் அடிமைப்படுத்தி காலை மாலை மதியம்னு இப்படி 3 வேளைகளும் தேவர்கள் எல்லாரையும் 1008 தோப்பு கரணம் போட வச்சிருக்கான். அவனோட சக்திக்கு முன்னாடி செயலிழந்து போன தேவர்கள் அவன் பேச்ச கேட்டு தோப்பு கரணம் போட்டிருக்காங்க. தேவர்கள் எல்லாரும் சிவபெருமான் கிட்ட போய் நடந்த விஷயத்த சொல்லி முறையிட்டிருக்காங்க. நீங்க கொடுத்த வரத்தால நாங்க தான் இப்ப கஷ்டப்படுறோம், நீங்களே இதுக்கு ஒரு முடிவு கட்டுங்கன்னு சொல்றாங்க. சிவன் விநாயகரை கூப்பிட்டு அந்த அரக்கனை வதம் செய்ய சொல்றாரு. எந்த இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுக்காம அவர் கொடுத்த வரத்தை பத்தியும் தெளிவா சொல்லல. விநாயகரும் அப்பா கொடுத்த வரம் பத்தி தெரியாம எல்லா ஆயுதங்களையும் எடுத்துட்டு அசுரனை அழிக்க போறாரு. எவ்வளவோ முயற்சி செஞ்சும் அசுரனை எந்த ஆயுதங்களாலையும் அழிக்கவே முடியலையா. உடனே விநாயகர் அவரோட வலது தந்தத்தை பிடுங்கி கஜமுக அசுரன் மேல வீசி அவனை அழிக்கிறாரு. தன்னோட தப்ப உணர்ந்த அசுரன் விநாயகர் கிட்ட மன்னிப்பு கேட்டு மூஷிகனா மாறி தன்னை விநாயகரோட வாகனமா ஏத்துக்க சொல்லி கேட்டிருக்கான். விநாயகரும் கஜமுக அசுரனை மூஷிக வாகனமா ஏத்துக்கிட்டாரு. அசுரன் மூஷிகமா மாறின பிறகு தேவர்கள் எல்லாரும் அசுரனுக்கு பயந்து போட்ட தோப்பு கர்ணத்தை விநாயகர் காப்பாத்துனதால நன்றி சொல்ற விதமா தோப்பு கர்ணம் போட்டிருக்காங்க. அதனாலதான் நம்மளும் விநாயகருக்கு தோப்பு கர்ணம் போடுறோம். இரண்டாவதா வக்ரதுண்ட அவதாரம். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா வளைந்த தும்பிக்கையை கொண்ட விநாயகர். எதனால இந்த அவதாரம் விநாயகர் எடுத்தார்னா, காசியில துராசுரன்கிற ஒரு அசுரன் இருந்தானா, பூலோக மக்களையும் தேவர்களையும் கொடுமைப்படுத்தி வந்திருக்கான். அவனோட தொல்லைகளை தாங்க முடியாத தேவர்கள் இந்த முறை பார்வதி தேவி கிட்ட முறையிடுறாங்க. அப்போ பார்வதி தேவி அந்த அரக்கனை அழிக்க சொல்லி விநாயகர் கிட்ட சொல்றாங்க. எப்பவும் விநாயகர் மூஷிகனை தான் அவரோட வாகனமா பயன்படுத்துவாரு. ஆனா துராசுரனை அழிக்க போனப்போ தேவியோட வாகனமான சிங்கத்துல சிம்ம வாகனத்துல போய் அரக்கனை அழிச்சு வதம் செஞ்சிருக்காரு. எப்பவுமே அமைதியான முகத்தோட இருக்க விநாயகர் இந்த வக்ரதுண்ட அவதாரத்துல மகிஷாசுர மர்தினி மாதிரி ரொம்ப ஆக்ரோஷமா இருந்திருக்காரு. கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உபதேசம் செஞ்ச பகவத்கீதையை பத்தி மட்டும்தான் நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா விநாயகர் உபதேசிச்ச கணேச கீதையை பத்தி கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஆமாங்க, விநாயகர் வரேண்ய மன்னருக்கு மகனா தோன்றி அவரோட ஆணவத்தை அடக்கி கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உலகம்னா என்ன, மாயைனா என்னன்னு எடுத்து சொன்ன மாதிரி வரேண்ய மன்னருக்கு உபதேசம் செஞ்சிருக்காரு. அதை தான் கணேச கீதை, கணபதி கீதைன்னு சொல்றாங்க. வரேண்ய மன்னரோட விக்னங்களை அடக்கியதால் விக்ன விநாயகர்னு சொல்லப்படுது. மகோத்கட அவதாரம். விநாயகர் கஷ்யப முனிவரோட வேண்டுதலின்படி அவருக்கு மகனா தோன்றி வளர்ந்து வந்திருக்காரு. அப்போ காசிராஜன்கிற அரசனுக்கு நராந்தகன், தேவாந்தகன்னு 2 மகன்கள் இருந்தாங்களாம். விநாயகரும் கஷ்யப முனிவரும் யாகத்துக்கு போகும்போது அவங்கள வழிமறிச்சு தடுத்திருக்காங்க. அப்போ விநாயகர் அவர் தலைமையில இருந்த கலசத்துல இருந்து ஒரு தேங்காயை எடுத்து வீசி அந்த 2 அரக்கர்களோட தலையை உடைச்சு சிதறடிச்சிருக்காரு.
தடையா வந்து நின்ன அரக்கர்களை தேங்காயை வச்சு சிதறடிச்சதாலதான் எந்த காரியம் தொடங்குறதுக்கு முன்னாடியும் தடைகள் இல்லாம இருக்கணும்னு விநாயகரை வேண்டிக்கிட்டு சிதர் தேங்காய் உடைக்கிறோம். அடுத்ததா சிந்தாமணி அவதாரம். அபிஜித் அரசனுக்கு கணன் அப்படிங்கிற ஒரு பையன் இருந்திருக்கான். காட்டுக்கு வேட்டைக்கு போய் திரும்பி வரும்போது ரொம்ப களைப்பா இருந்ததால கணன் அங்க ஒரு ஆசிரமம் இருக்கதை பார்த்து அங்க ஓய்வெடுக்கலாம்னு போயிருக்கான். அந்த ஆசிரமம் கபில முனிவரோட ஆசிரமம். கபில முனிவரும் கணனுக்கும் அவனோட படைகளுக்கும் விருந்தளிச்சு அவங்களோட பசியை தீர்த்து வச்சிருக்காரு. அந்த இளவரசனுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்திருக்கு. எப்படி இவர் ஒரே ஆளு இவ்வளோ பேருக்கு அறுசுவை உணவளிச்சார்னு இந்த சந்தேகத்தை கபிலர் முனிவர்கிட்டயே கேட்டிருக்கான். கபில முனிவர் இளவரசன் கிட்ட நடந்த விஷயத்த சொல்றாரு. அவர்கிட்ட சிந்தாமணின்னு ஒரு அபூர்வமான ஆபரணம் இருக்குமா, அதை இந்திரன் கிட்ட இருந்து பரிசா வாங்கியிருப்பாரு. அந்த சிந்தாமணி காமதேனு அக்ஷய பாத்திரம் மாதிரி அல்ல அல்ல குறையாத உணவுப் பொருட்களை கொடுத்துட்டே இருந்திருக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்ட பேராசை கொண்ட இளவரசன் அதை திருடிட்டு போயிடுறான். இதனால கவலையான கபில முனிவர் துர்கா தேவி கிட்ட தன்னோட பிரச்சனைய சொல்றாரு. தேவி விநாயகரை நோக்கி உபவாசம் இருந்து உன் பிரச்சனைய சொல்லுன்னு சொல்றாங்க. கபில முனிவரும் உபவாசம் இருந்து நடந்த விஷயத்த விநாயகர் கிட்ட முறையிடுறாரு. முனிவரோட கவலையை போக்க இளவரசனை துரத்திட்டு போறாரு விநாயகர். ரெண்டு பேருக்கும் பெரிய போரே நடக்குது. கடம்ப மரத்தடியில விநாயகர் கணனை வதம் செஞ்சு அந்த சிந்தாமணி ஆபரணத்தை முனிவர்கிட்ட மீட்டு கொடுக்கிறாரு. கபில முனிவர் சந்தோஷப்பட்டு, என்கிட்ட இருக்கதை விட முழுமுதற் கடவுளான உங்ககிட்ட இருக்கிறது தான் பாதுகாப்பு, அதனால நீங்களே வச்சுக்கோங்கன்னு விநாயகர் கிட்டேயே சிந்தாமணியை கொடுத்துருவாரு. கணனை அழிச்சி சிந்தாமணியை மீட்ட இந்த அவதாரத்தை தான் சிந்தாமணி விநாயகர்னு சொல்றோம். இந்த போர் நடைபெற்ற இடம் இப்போ இருக்க பூனேல தேவூருங்கிற கிராமம். மயூரேஷ அவதாரம். முருகன் மட்டும்தான் மயில தன்னோட வாகனமா வச்சிருப்பாருன்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனா விநாயகரும் மயில தன்னோட வாகனமா மாத்தின கதையை பத்தி பார்க்கலாம். சிந்துங்கிற பெயர் கொண்ட மயில் வடிவ அரக்கனை அழிக்க பார்வதி தேவி ஒரு சங்கடகர சதுர்த்தி தினம் அன்னைக்கு விரதம் இருந்து விநாயகர் கிட்ட அந்த அசுரனை அழிக்க சொல்லி கேட்டிருக்காங்க. விநாயகரும் மயில் வடிவ அரக்கனை அழிச்சி அவனை தன்னோட வாகனமா மாத்தின இந்த அவதாரத்தை தான் மயூரேஷ அவதாரம்னு சொல்றோம். பாலச்சந்திர கணபதி அவதாரம். அனலன் அப்படிங்கிற ஒரு அரக்கன் தேவர்களுக்கு பல துன்பங்களை கொடுத்து வந்திருக்கான். இதை கேள்விப்பட்ட விநாயகர் அந்த அரக்கனை அப்படியே விழுங்கிடுவாராம். அனல்னா வெப்பம், கடுமையான வெப்பம் கொண்ட அரக்கனை விழுங்கினதால வெப்பம் தாங்க முடியாம சந்திர பகவானை எடுத்து குளிர்ச்சிக்காக அவரோட நெத்தியில வச்சுக்கிட்டாராம். அனலனை வதம் செஞ்சு சந்திரனை சூடிக்கொண்டதால் பாலச்சந்திர கணபதினு சொல்றோம். தூமகேது விநாயகர். தூமம் அப்படின்னா புகை. புகை வடிவிலான ஒரு அரக்கனை வதம் செய்ய விநாயகரே ஒரு அரச குடும்பத்தில் மகனா பிறக்கிறாரு. கம்சனுக்கு எப்படி அசரரி கிருஷ்ணராலதான் உனக்கு மரணம்னு சொல்லுமோ அதே மாதிரி இந்த அரக்கனுக்கும் முன்னாடியே தெரிஞ்சிடுது, இந்த அரச குடும்பத்துல பிறக்க போற குழந்தையாலதான் நம்ம அழிவுன்னு. குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தையை அழிக்க போறான் தூமாசுரன். இந்த காலத்துல யூஸ் பண்ற கண்ணீர் புகை மாதிரி மந்திரத்தால வெடிகுண்டு புகையை உருவாக்கி அந்த குழந்தையையும் குழந்தையோட பெற்றோரையும் அழிக்க பாக்குறான்.
விநாயகர் அந்த புகை எல்லாத்தையும் உள்வாங்கிட்டு அவன் பலமிழந்து போன அப்புறம் அந்த புகைய அசுரனை நோக்கி செலுத்தி அவனை வதம் செய்யறாரு. தூமகேது அசுரனை வதம் செஞ்சதால தூமகேது விநாயகர்னு சொல்றோம். அடுத்ததா கணேச அவதாரம். பலிங்கிற ஒரு அசுரனை அழிக்க சிவபெருமானோட பூதகண படைகளுக்கு தலைவனா போய் அந்த அரக்கனை அழிச்சதால கணேசன்கிற பெயர் பெற்றிருக்காரு விநாயகர். கணேசன், கணபதி அப்படின்னா கணங்களின் தலைவன்னு அர்த்தம். லம்போதர அவதாரம். குரோதாசுரன்கிற அரக்கனுக்கு பயங்கரமான கோவம் வருமா. சூரிய பகவானோட வரங்களையும் வாங்கியிருந்ததால அவனுக்கு முன்னாடி யாரும் எதிர்த்து நின்னு போட்டி போட முடியலையா. அதனால விநாயகர் லம்போதர அவதாரம் எடுத்து குரோதாசுரனோட கோபத்தை குறைச்சிருக்காரு. அடுத்ததா துண்டி விநாயகர். துசாசுரன்கிற அரக்கனை அழிக்க பார்வதி தேவியோட அருளால் பிறந்த விநாயகரை தான் துண்டி விநாயகர்னு சொல்றோம். வல்லபை விநாயகர். மாரீஷி முனிவரோட மகளான வல்லபைய திருமணம் செஞ்சுக்கிறதுக்காக விநாயகர் இந்த அவதாரத்தை எடுத்தாரு. அடுத்து ஏன் விநாயகரை வணங்கும் போது மட்டும் தலையில குட்டிக்கிறோம்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு முறை அகத்திய முனிவர் கமண்டலத்துல இருந்த நீரை ஒரு காகமா மாறி விநாயகர் தட்டி விட்டுருவாரு. கோபப்பட்ட அகத்திய முனிவர் அந்த காகத்துக்கு சாபம் கொடுக்க போறாரு. அப்போ விநாயகர் ஒரு அந்தன சிறுவன் வேஷத்துல அகத்தியர் முன்னாடி வந்து நிக்கிறாரு. அகத்தியர் அந்த சிறுவனோட தலையில தப்பு செஞ்சதுக்காக குட்டிடுவாரு. அப்போ விநாயகர் தோன்றி உலக நன்மைக்காக காவிரி நதியை உருவாக்கத்தான் இப்படி செஞ்சேன்னு சொன்னதும் தன்னோட தப்ப உணர்ந்து அகத்தியர் அவரோட தலையில குட்டிக்கிட்டாராம். அதனாலதான் தப்பு செஞ்சா விநாயகர் முன்னாடி தலையில குட்டிக்கிறோம். நம்ம முழுமுதற் கடவுளான விநாயகருக்கு எத்தனை மனைவிகள், எப்படி அவரோட திருமணம் நடந்துச்சுன்னு பார்க்கலாம். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பொதுவா எல்லா இடத்துலயும் விநாயகர் சிங்கிளா தான் இருப்பாரு. அதே வட இந்தியால இருக்க விநாயகர் அவர் மனைவிகள் கூட மட்டும்தான் இருப்பாரு. விஷ்ணு பகவானுக்கே கடன் கொடுத்ததால குபேரனுக்கு தலைகணம் அதிகரிச்சிருக்கு. சிவபெருமானாலதான் தனக்கு இந்த நிலைமை கிடைச்சதை மறந்துட்டு சிவபெருமானோட தன்னை கம்பேர் பண்ணி பார்த்து கிண்டல் பண்ணி இருக்காரு குபேரன். நாம் பட்டாடை உடுத்தி உடம்பு ஃபுல்லா வைரத்தோட நகை போட்டுக்கிட்டு பிரம்மாண்டமான அரண்மனையில வாழ்றேன். ஆனா பரம்பொருளான சிவபெருமான் புலித்தோலை உடுத்திக்கிட்டு பாம்ப ஆபரணமா அணிஞ்சுக்கிறாரு, சாதாரண மலையில் வசிக்கிறாரேன்னு இவருக்கு தான் இப்போ வாழ்ற வசதியை காமிக்கணும்னு முடிவு பண்ணி கைலாயத்துக்கு போய் சிவபெருமான தன்னோட அரண்மனைக்கு விருந்துக்காக அழைக்கிறாரு. அனைத்தும் அறிந்த சிவபெருமான் குபேரனோட ஆணவத்தை அடக்க, என்னால இப்போ உன்னோட அரண்மனைக்கு வர முடியாது, வேணும்னா ஏன் சார்பா என் மகன் கணேசனை அனுப்பி வைக்கிறேன், அவனுக்கு உன்னால் முடிஞ்ச விருந்து உபசரிச்சு அனுப்பி வைன்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி 10,000 சிறுவர்களுக்கு என்னால விருந்து கொடுக்க முடியும், கணேசனை அனுப்பி வைங்கன்னு ஆணவத்தோட சிரிச்சுட்டு போறாரு குபேரன். கணேசனும் அழைப்பை ஏற்று அழகாபுரிக்கு போறாரு. எவ்வளவு பரிமாறியும் கணேசனோட பசி அடங்கவே இல்லை. குபேரனோட அரண்மனையில உணவே இல்லாத அளவுக்கு தட்டுப்பாடு வந்துட்டு சமையல்காரவங்களும் சமைச்சே களைச்சு போயிட்டாங்க. குபேரனுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. நேரா சிவன் கிட்ட போய் தன்னோட தப்ப உணர்ந்து மன்னிப்ப கேட்டு, எவ்வளவு சாப்பிட்டாலும் கணேசனோட பசி அடங்கவே இல்லை, தங்களை மிஞ்சின சக்தி இந்த பிரபஞ்சத்திலேயே இல்லைன்னு தன்னோட தப்புக்கு மன்னிப்பு கேட்டதும், நீ ஆணவத்தோட எவ்வளவு பரிமாறினாலும் கணேசனோட பசி அடங்காது, அன்போட ஒரு பருக்கை சாதத்தை பரிமாறினாலே கணேசனோட பசி அடங்கிடும்னு சொல்லி பார்வதி தேவி கிட்ட இருந்து ஒரு பருக்கை அரிசியை வாங்கி குபேரன் கிட்ட கொடுத்து இதை நீ அன்போடு பரிமாறுன்னு கணேசனோட பசி அடங்கும்னு சொல்றாரு. அதே மாதிரி அன்போடு கொடுத்ததும் கணேசனோட பசி அடங்கி இருக்கு. மாபெரும் இதிகாச நூலான மகாபாரத நூல் எழுத விநாயகர் தன்னோட தந்தத்தையே உடைச்சிருக்காரு. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த விநாயகரோட மற்றொரு தந்தத்தை மகாபாரதத்தின் சிறந்த குருவான பகவான் பரசுராமர் உடைச்சிருக்காரு. அது எதனாலன்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஜமதக்னி முனிவர்கிட்ட இருந்த காமதேனு பசுவை கார்த்தவீரிய அர்ஜுனன் திருடிட்டு போயிடுவாரு. அதனால பரசுராமர் அர்ஜுனனை கொன்னுட்டு பசுவை மீட்டுட்டு வந்துடுவாரு. இதனால கோபப்பட்ட கார்த்தவீரிய அர்ஜுனனோட பசங்க ஜமதக்னி முனிவரை கொன்னுடுவாங்க. பரசுராமர் அதனால 21 தலைமுறையா அநியாயம் செய்யும் சத்திரியர்களை வதம் செஞ்சு வருவாரு. அவரோட சபதம் நிறைவேற சிவபெருமான் கொடுத்த பரசுதான் பெரும் துணையா இருந்துச்சு. அதனால நன்றி தெரிவிக்கும் விதமா பல காடு மலையெல்லாம் கடந்து கஷ்டப்பட்டு கைலாயத்துக்கு போயிருக்காரு பரசுராமர். அப்போ வாசல்ல காவலுக்கு இருந்த விநாயகர் கிட்ட வணக்கத்தை சொல்லி நான் சிவனை தரிசிக்கணும்னு சொல்றாரு. விநாயகர் தாயும் தந்தையும் ஓய்வெடுத்துட்டு இருக்காங்க, இப்போதைக்கு யாரையும் உள்ள விட முடியாதுன்னு சொல்லிடுறாரு. கொஞ்ச நேரம் மட்டும் அனுமதித்தாங்க, சிவனோட காலில் விழுந்து வணங்கிட்டு வந்துடுறேன், அவரை பார்க்க ரொம்ப கஷ்டப்பட்டு இங்க வந்திருக்கேன்னு சொல்றாரு பரசுராமர். என்ன சொன்னாலும் விட முடியாதுன்னு விநாயகர் சொல்லிடுறாரு. கோபப்பட்ட பரசுராமர் சிவன் கொடுத்த கோடாரிய விநாயகர் மேல வீசுறாரு. விநாயகரால பரசுராமரோட தாக்குதலை தடுத்திருக்க முடியும். ஆனா தந்தை கொடுத்த பரசாட்சின்னு அப்படியே நின்னு இருக்காரு. அவரோட தந்தத்துல பட்டு பிள்ளையாரோட ஒரு தந்தம் வெட்டிடுது. அந்த இடத்திலேயே வலியில கத்திட்டு மூர்ச்சையாகி கீழே விழுந்துடுறாரு விநாயகர் பெருமான். கணேசனோட சத்தம் கேட்டு சிவனும் பார்வதியும் வந்து பாக்குறாங்க. தான் கொடுத்த கோடாரியாலேயே தன்னோட பையனை பரசுராமர் காயப்படுத்தி இருக்காருன்னு கோபப்படுறாங்க. பரசுராமர் அவரோட தப்ப உணர்ந்து மன்னிப்பு கேட்கிறாரு. அதுக்கு பிறகு விநாயகர் முழிச்சி பரசுராமருக்கு ஆசீர்வாதம் கொடுத்து அவரோட கோபத்தை தணிக்க தான் நான் இப்படி செஞ்சதா சொல்லியிருக்காரு. அந்த நிகழ்வுக்கு அப்புறம்தான் பரசுராமரோட கோபம் தணிஞ்சது. தன்னோட திறமையை வீணாக்காம எல்லாருக்கும் வித்தைகள் கற்றுக் கொடுத்து யாராலையும் வீழ்த்த முடியாத மாவீரர்களை உருவாக்கி சிறந்த குருவா இருந்திருக்காரு பரசுராமர்.
பொதுவாக விநாயக பெருமானை வழிபடுபவர்களுக்கு துன்பங்கள், தடைகள் அனைத்தும் விலக நன்மைகள் பெருகும் என்பது ஐதீகம். நவகிரக தோஷம், சர்ப்ப தோஷம், குறிப்பாக சனி பகவானால் ஏற்படும் தொல்லைகள், திருமண தடை, காரிய தடை, வறுமை, கடன் உள்ளிட்ட அனைத்து பிரச்சனைகளையும் விநாயகர் வழிபட விலகிவிடும். அதிலும் அவருக்குரிய சதுர்த்தி திதியில் விரதமிருந்து வழிபட்டால் சகல விதமான நன்மைகளும் கிடைக்கும். இந்த வீடியோல முழுமுதற் கடவுளான விநாயகர் நடத்தின பல திருவிளையாடல்களையும் அவரோட அவதாரங்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ எப்படி இருந்துச்சு, விநாயகர் பற்றி நீங்க என்னென்ன விஷயம் எல்லாம் புதுசா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க நண்பர்கள் கூட மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. விநாயகர் அவதரித்த சதுர்த்தி தினத்தில் விநாயகரோட குறும்புத்தனத்தையும் அவரை பற்றிய சிறு கதைகளையும் அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டு விநாயகரோட அருள் பெறட்டும். மேலும் இது போன்ற பல புராண வரலாற்று தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான்ல ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல அப்லோட் பண்ற எல்லா பதிவுகளுக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் கிடைக்கும். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.